நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது இரண்டாம் கட்ட கொடுப்பனவு பெறுவதற்காக நிறைய பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கால அவகாசம் நீடிக்கப்பட்டு மீண்டும் இந்த விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்காதவங்களும் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அவர்கள் நிறைய பேர் என்னிடம் கேட்ட கேள்வி என்னென்னு சொன்னால், எப்போது எங்களுடைய வீடுகளுக்கு அதிகாரிகள் வந்து எங்களுடைய தகவல்களை பெற்றுக்கொள்வார்கள் என்று நிறைய பேர் என்னிடம் கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சி தகவல் தான் இது. இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கான எண்ணுட்டாளர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வருகை தர இருக்கின்றார்கள். இது குறித்து முழு விவரத்தையும் இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளாதவங்க உடனடியாக இணைந்து கொள்ளுங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நம்மளுடைய Aswasuma சம்பந்தப்பட்ட சகல தகவல்களையும் நீங்கள் உடனே பார்த்து கொள்ளக்கூடிய வெப்சைட் லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அங்கே போயிட்டு Aswasuma சம்பந்தப்பட்ட சகல விஷயங்களையும் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கான எண்ணுட்டாளர்கள் பணி ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதி முதல் எண்ணுட்டாளர்களின் பணிகள் ஆரம்பிக்க இருக்கிறது. அதாவது இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கான தகவல் சேகரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது எதிர்வருகின்ற 21ஆம் தேதி முதல். இது சம்பந்தமாக உங்கள்கிட்ட சொல்ல இருக்கின்ற மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களுடைய வீடுகளுக்கு எண்ணுட்டாளர்கள் வருகை தரும் பொழுது உரியவர், அதாவது சகல விஷயங்களும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் சகல விஷயங்களும் சரியாக தெரிந்த ஒருவர் இருந்தால் நல்ல என்கின்ற விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால் ஏதாவது பிள்ளைகள் இருக்குமாக இருந்தால் அவர்கள் பிழையான தகவல்களை வழங்கும் பொழுது உங்களுக்கு Aswasuma கொடுப்பனவு கிடைக்காமல் போக வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அந்த 18 வயசுக்கு மேற்பட்டவங்க இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவங்களோட வீடுகளில் அவங்களுடைய என்ஐசி இலக்கங்களை சரியான முறைக்கு கொடுங்க. பிள்ளையான என்ஐசியை கொடுக்காம சரியான என்ஐசி இலக்கத்தை தெளிவாக கொடுத்து கொள்ளுங்க. அதே போன்று உங்களுடைய என்ஐசி இலக்கத்தையும் நீங்கள் தெளிவாக கொடுத்து கொள்ளுங்கிற விஷயத்தை கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று அடுத்த விஷயம் என்ன சொன்னால், அந்த நீங்கள் தகவல்கள் கொடுக்கும் பொழுது உண்மையான தகவல்களை மாத்திரம் கொடுக்க வேண்டும். உண்மைக்கு புறம்பான தகவல்களை நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு Aswasuma கிடைக்காமல் போகலாம்ங்கிற விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய தகவல்களை பிழையாக கொடுத்து உங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற அஸ்வசுமையை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டாம்ங்கிற விஷயத்தையும் தெளிவாக இந்த காணொலி ஊடாக கூறியிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் மிக மிக முக்கியமான விஷயம் இந்த தேசிய அடையாள அட்டை பிரச்சனை. ஏற்கனவே முதலாம் கட்டத்தில் நிறைய பேருக்கு அஸ்வசுமைக்கு அவங்க தெரிவாகியும் அவங்களுக்கு Aswasuma கொடுப்பனவு இன்று வரைக்கும் கிடைக்காமல் இருப்பதற்கான மிக முக்கியமான காரணம் இந்த தேசிய அடையாள அட்டை இலக்க பிரச்சனை ஒன்று. அடுத்தது அவங்க கொடுக்கக்கூடிய அவங்களுடைய பெயர், அவர்கள் கொடுக்கக்கூடிய பெயர், விலாசம்ங்கிற பிரச்சனைகள் னால முதலாம் கட்டத்தில் அவங்க தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவு இன்னும் வழங்கப்படாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஆகவே இந்த இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் உங்களுடைய NIC இலக்கங்களை மிகவும் கவனமாக கொடுத்துக்கோங்க. நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டு விலாசம் சரியாக கொடுக்க வேண்டும். உங்களுடைய இருக்கக்கூடியவர்களுடைய சகல டீட்டெயில்ஸ்கள், பேரிருந்து சகல டீட்டெயில்ஸ்களும் சரியான முறையில் நீங்கள் என்ன செய்யணும், அவங்களுக்கு கொடுக்கணும். உண்மைக்கு புறமான தகவல்களை கொடுத்து நீங்கள் உங்களுடைய அஸ்வசுமையை கிடைக்காமல் ஆக்குற அளவுக்கு செய்ய வேண்டாம்ங்கிற விஷயத்தை தெளிவாக கூறுகின்றேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், முதலாம் கட்டத்தில் கிடைக்காதவங்களுக்கு வெட்ட வருவாங்கன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது அவங்களுக்கு இல்லை, புதிதாக இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கு விண்ணப்பிச்சவங்களுக்கு மாத்திரம்தான் இந்த எண்ணுட்டாளர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வருவார்கள்ங்கிற விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. முதலாம் கட்டத்தில் பதிவு செஞ்சு மனக்குறை ஃபோம் போட்டவங்களுக்கு வீடுகளுக்கு அவங்களுக்கு இன்னும் வரலை. இது இரண்டாம் கட்டத்துக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு மாத்திரம்ங்கிறத தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்ங்கிற விஷயத்தை அந்த காணொலி ஊடாக தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். முக்கியமான விஷயம் இதுதான். உங்களுடைய பெயர் கொடுக்கும் பொழுது சரியான பெயரை கொடுத்துக்கோங்க, இனிஷியல், அதே போன்று முக்கியமான உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம், அதே போன்று 18 வயசுக்கு மேற்பட்டவர்களுடைய வீடுகள் இருக்குமாக இருந்தால் அவர்களுடைய பெயர், NIC இலக்கங்களை சரியாக கொடுத்து கொள்ளுங்க. அதே போன்று மிக முக்கியமான விஷயம், உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை, பாவனையில் இருக்கக்கூடிய தொலைபேசி இலக்கத்தையும் சரியான முறையில் கொடுத்துக்கோங்கங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இரண்டாம் கட்ட கொடுப்பனவு கிடைக்காமல் இதுவரைக்கும் கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கான மிக முக்கியமான தகவல் தான் இது. எனவே இந்த காணொலி உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணொலியாக அமைந்திருக்கும். நிறைய பேருக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. இந்த இரண்டாம் கட்ட தொடர்பான விஷயங்களை அவங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இது போன்ற நல்ல காணொலிகளை நீங்கள் பார்வையிட நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். நான் முகமது சதாம்.